ஹோ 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 ஹோ.
ஐயய்ய பாட்டி, என்ன ஊருது?
யாருக்கு தெரியும்?
போ பாட்டி, அரண்மனை மாதிரி அவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு அப்பா கிட்ட எல்லாத்தையும் பொல்லாதையும் போய் சொல்லி எதுக்கு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்த?
அப்படியெல்லாம் பேசப்படாது. இனிமே நான் என்ன சொல்றேனோ அதத்தான் நீ செய்யணும். நம்ம தேடி வந்த ஆளு இப்ப இந்த ஊர்ல தான் இருக்கு.
ஏப்பா, என்ன நம்ம ஊருக்கு போற பஸ் இன்னும் காணா?
முத பஸ் போறச்சுண்ணே, அடுத்த பஸ் அரை மணி நேரம் ஆகும்.
அந்தோ பாரு, வீராப்பா நிக்கிதே ஒரு பெருசு, அதுதான் நான் மடக்க வேண்டிய ஆளு.
வாங்கி கொடு.
ம், பாக்கெட்டே இல்ல.
பெருசுக்கு பக்கத்திலேயே கப்ப கிழங்கு நிறத்துல முழு முழுன்னு பூசுனாப்புல முட்டை கண்ணை வச்சுக்கிட்டு நிக்குது பாரு, அதுதான் கண்ணுக்குட்டி. அதத்தான் நீ மடக்கணும்.
மாமா, தவுல அடிச்சு அடிச்சு விரலெல்லாம் பயங்கரமா வலிக்குது. ஒரு பத்து ரூபா கொடுங்க, மருந்து வாங்கி தேய்ச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணா கொடுத்துறாதீங்க, இவர் வேற மருந்து அடிச்சிருவாரு.
சும்மா
வீட்டுக்கு வா, விளக்கெண்ணெய் நல்லா சுட வச்சு விரல உருவிட சொல்றேன்.
சூடு வச்சா சரியா போயிரும்ண்ணே.
உனக்கு வைக்கிறேன்டா சூடு. பஸ் வரக்கு அரை மணி நேரம் ஆகும்ல, இதை வந்துடுறேன்.
எங்கடா போற?
என்னங்க மாமா, இதுக்கும் கூட போக கூடாதா?
கருமா, போ போ.
அண்ணா தவளுங்க அதானே நானும் சொல்றேன், இங்க இருந்துட்டு போட்டுங்க.
இருந்து போட்டேன்.
ஒரு பத்து ரூபா கொடுங்க, காலையில் வந்து பணத்தை கொடுத்துட்டுங்க தவளை வாங்கிக்கிறேன்.
பேசாம போக மாட்டேன்.
அண்ணா சரஸ்வதிங்கண்ணா.
நீயே வச்சுக்க.
அண்ணா பத்து ரூபா கொடுங்கண்ணா, பத்து ரூபா கடன் தானே கேட்குறேன்.
இப்போ போறியா சுடு தண்ணியை பிடிச்சி மூஞ்சில தோடா.
எதுக்கு ஊத்தணும்? ஏற்கனவே ஊத்துற மாதிரி தான் இருக்கு மூஞ்சி.
பத்து ரூபாய்க்கு தவளுங்கண்ணா, தோலை உரிச்சு போடுவேன்.
அண்ணா அண்ணா இதை வச்சுட்டு ஒரு பத்து ரூபா கொடுங்கண்ணா. அண்ணா காலையில் வாங்கிக்கிறேண்ணா.
அட போயா, இதை வச்சுட்டு நான் என்ன பண்றது?
கொட்டுனா கோடி கணக்கில் கூட சேருமியா. பத்து ரூபா காசுக்கு நம்ப மாட்டேங்கிறீங்களே. ஒரு வாய் சாராயம் குடிக்காம மனுஷன் எப்படி உயிர் வாழ்றது? யார் நீங்க?
அதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு? உன் தவளை வச்சுக்கிட்டு பத்து ரூபா பணம் கொடுக்கணும், அவ்வளவுதானே?
ஐயோ, உனக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு எல்லாமே தெரியும்.
சரி, உங்ககிட்ட பத்து ரூபா பணம் இருக்கா?
பத்து ரூபா இருக்காவா? யாருன்னு நினைச்ச?
ஐயோ எப்பா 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 எப்பா, ஐயோ இதை கொண்டு போய் கருப்பு கட்டை கொடுத்தோம்னா சாகர வரைக்கும் சாராயம் ஊத்துவானே.
இன்னைக்கு குடிக்கிறதுக்கு வச்சுக்க, நாளைக்கு அதே அப்புறம் பார்க்கலாம். தவளை கூட.
இது பாருங்க, நான் நாளை நாளைக்கு இதே நேரத்துக்கு இதே இடத்துக்கு வருவேன். நான் பணத்தோட வருவேன், நீங்க தவளோட இருக்கணும்.
தம்பி, அம்மா கிட்ட சொன்னீங்களா? அம்மா, இந்த ஜில்லாவிலேயே ஏன் இந்த பகுதியிலேயே உங்க மயன்தான் பெரிய ஆட்டக்காரர். ரொம்ப நல்லா ஆடுறாங்க. அவங்க இன்னும் பெரிய ஆட்டக்காரராகி பேரும் புகழோட தீர்க்காயுசா வாழணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எல்லாம் நம்ம தயாரிப்பு தானே அக்கா கிட்ட சொல்லுங்க மாமா. இல்லைங்க மாமா, என் நேரம் மாப்பிள்ளை என் கூடவே இருக்காரு இல்லைங்களா, அந்த பெரியத்துல சொன்னேன். உங்க தயாரிப்புன்னு சொல்லுங்க மாமா.
தம்பி, நீங்க நல்லா படுத்து ஓய்வு எடுத்துக்கோங்க.
என்னப்பா? சரி.
நான் கறிக்கடைக்கு போய் நெஞ்செலும்பு வாங்கி சூப்பு வச்சு கொடுக்குறேன்.
மாமா, சூப்பு எனக்கும் தானே?
எனக்கு விளக்கமா தடி தான் கிடைக்கும்.
எனக்கு அதுக்கு அது.
ஆமா.
தட தட தள்ள.
என்ன மாமா? அப்ப என்ன மட்டும் தானே படுக்க சொன்னாரு?
ஏன் நீ மட்டும் தான் வேலை செய்யறியா? நாங்க வேலை செய்யலையா? நாங்க வாசிக்கலைன்னா நீ ஆட முடியுமா?
அது எப்படி முடியும்?
அப்புறம் என்ன, உனக்கு மட்டும் சூப்பு, உனக்கு மட்டும் நெஞ்செலும்பு, உனக்கு மட்டும் கட்டில், உனக்கு மட்டும் தூக்கம். ஆளுகள் பாரு.
அப்பா, உனக்கு ரெண்டு கிட்னி வாங்கி சொல்றேன்.
அவர் எதுக்கு கூப்பிடுற? ஒன்றும் வேணாம், பா பா அங்கேயே படுத்துக்க, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
போ.
ஆனா தரட்டுக்கிட்டு தான் நிரந்தரம் தெரிஞ்சுக்க.
அப்ப அங்கேயே படுத்துக்க.
ஒப்ப மட்டும் வந்து இங்கே சூப்பு வைக்கிட்டேன், சட்டியோட தூக்கிட்டு ஓடி போயிடுறேன். ஐயோ, பத்து ரூபா காசுக்கு வழி இல்லாம போச்சே. தவளை வேற அதுக்கிட்ட அடமானம் வச்சிட்டோம். பணத்தை கொடுக்காம கிளை வேற தவளை கொடுக்காது. எல்லா வாத்தியத்துக்கு வார் பிடிக்கிறாங்க. எங்கடா உன் தவளைன்னு மாமன் கேட்டா நம்ம டங்குவா ரந்து போயிருமே. ஐயோ, இது என்ன தவளை தூக்கிட்டு இங்க வருது? நம்ம சாய் வளர்த்துருமே. ஜம்புடா.
ஓடுற ஓடுற ஓடுற, புடி புடி புடிக்கவன அமுக்கு.
கண்ணா மூச்சி காட்டுறியா?
ஐயோ, பெருசு காது காது.
ஓடுறியா எங்களை பார்த்து?
ஐயோ, நான் தான் பணத்தை கொடுத்துட்டு உங்ககிட்ட தவளை வாங்கின்னு சொன்னல, அப்புறம் ஏமா அப்படி படம் எடுத்து வந்தீங்க?
விட்டுருமா? உன்னை எப்படி நம்புறது?
ஐயோ, எங்க மாமனுக்கு தெரிஞ்சதுன்னா உரிச்சு உப்பு கண்ணை போட்டுருமா.
அப்ப நீ எனக்கு ஒரு உதவி செய்.
என்ன?
என் பேத்தி உன் மாமன் வீட்டுக்குள்ள நுழையணும்.
என்ன உங்களோட பெரிய தொல்லையா போச்சேன். ஆட தெரியுமா?
தண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா.
இதுக்கு நான் கேட்காமலே இருந்திருக்கலாம். நீங்க உள்ள நுழைய போறீங்களா?
நான் இல்ல, என் பேத்தி தான்.
அதான் கேட்டேன். ஆட தெரியுமா? பாட, சமைக்க, சாப்பிட. ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையை தெரிஞ்சு வச்சுக்கிறேன். என்னம்மா நான் எது கேட்டாலும் தெரியாதுங்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களை நிரந்தரம் உள்ள கூட்டு போக முடியும்?
தவளை தவளே.
ஐயோ, சரி, நான் சொல்றதையாவது திரும்பி கரெக்டா சொல்றீங்கன்னா தான் உள்ள கூட்டு போக முடியும். மாமா உள்ள போனோன்னே யாருன்னு கேட்பாரு. நீ வந்து எங்க அக்கா மகன் சொல்லுவேன். யாருன்னு சொல்லுவேன்?
அக்கா மக.
கரெக்ட். எந்த ஊருன்னு கேட்பாரு. உசிலம்பட்டின்னு சொல்லுவேன். எந்த ஊருன்னு சொல்லுவேன்?
உசிலம்பட்டி.
சொல்லு.
அக்கா மக உசிலம்பட்டி. அக்கா மக உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி. அக்கா மக.
அக்கா மக உசிலம்பட்டி. அக்கா மக
அக்கா மக. அக்கா மக உசிலம்பட்டி.
மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசினேன், வார்த்தை வாய் வரைக்கும் வந்துருச்சு, வெளியில் வர மாட்டேங்குது.
வாயில இருக்கா துப்பு?
அது ஒன்றும் இல்லைங்க மாமா, திடீர்னு ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வந்துட்டாங்க.
யாரது?
ஐயோ, இன்னமும் பேசி வச்சுட்டு வந்தோமே, மறந்து போச்சு. எங்க சின்னாத்த மக.
எந்த ஊரு?
என்ன திடீர்னு இப்படி கேட்டீங்கன்னா?
ஏன் ஊருக்கு இன்னும் பேர் வைக்கலையா?
என்ன ஊர் அது? கர்மம், அது ராமநாதபுரம்.
ஆமா ஆமா, ராமநாதத்து ராஜா பரம்பரை.
ஓஹோ, வர சொல்.
அக்கா மக உசிலம்பட்டி, அக்கா மக உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி. உசிலம். இரு இரு, தமிழ் வரான் தமிழ் வர்றான். வர்ற வேகத்தை பார்த்தா காரியத்தை முடிச்சுட்டு வர்றான்னு நினைக்கிறேன். நல்லா கவனமா கேட்டுக்க, நீ மட்டும் தான் உள்ள போகணும்.
ஆ, எனக்கு பயமா இருக்கு, நீ இல்லாம நான் போக மாட்டேன்.
அது சரி, என்ன பெருசு பார்த்தா காரியமே கெட்டு போகும்.
பெருசு ஏன் சிரிச்சு அழுகுது?
அது ஒண்ணும் இல்ல,
ஆ, இது பாரு, உள்ள போய் மாமாவை நம்ப வச்சுட்டு வந்துட்டேன். இனி மீதி வேலையெல்லாம் உன் பேத்தி கையில தான் இருக்கு.
அது சமாளிச்சிருவல்ல.
அம்மா, இந்த ஊரு உறவு ரெண்டையும் பிச்சு உதறேன்னு. ஆ
சரியா சொல்லு, பயப்படாத.
என்னடா அது, சொந்தக்காரவங்கன்னு சொல்லிட்டு வயசு பிள்ளைய கூப்பிட்டு வந்து நிக்கிற?
மாமா, சொந்தக்கார பொண்ணு வயசுக்கு வந்ததுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
அப்பா, வயசு புள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, விவகாரம் பிடிச்சவளா இருப்ப போல இருக்கு.
யாருமா?
இவங்க அக்கா பொண்ணு,
ஆ பாத்தீங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சின்னாத்தா பொண்ணுன்னா இந்த பொண்ணு அக்கா பொண்ணு சொல்லுது.
எந்த ஊரு?
உசிலம்பட்டி.
ஆ ஊர்லயும் ஊழலா?
வாமா,
ஆ
இது கலைஞர்கள் இருக்கிற இடம்.
ஆ
பொம்பளை பிள்ளைங்க இங்க இருக்கக்கூடாது. உன்ன மாதிரி அரைக்குறை சுத்தமா இருக்கக்கூடாது. போய் போ.
ஆ வா வா வா, ஓடில ஓடில.
அடச்சி முடியா, அரை குறையா? யார பார்த்து அரை குறைன்னு சொல்றீங்க? நான் ஒரு விடுகதை போடுறேன், அதுக்கு மட்டும் ஒழுங்கா பதில் சொன்னீங்க நான் இந்த வீட்டை விட்டு இல்ல, இந்த ஊரை விட்டே போயிடுறேன்.
மாமா விடக்கூடாது மாமா, இது நம்ம தொழிலுக்கே ஒரு போட்டியா போச்சு. பதில சொல்லுங்க மாமா, ஊரை விட்ட துரத்திடுவோம்.
என்ன விடுகதை சொல்லுமா?
ஆம்பளைங்களுக்கு ஒரு வாட்டி உபயோகப்படுறது, பொம்பளைங்களுக்கு ரெண்டு வாட்டி உபயோகப்படும். என்னது?
என்னது என்னது?
எனக்கு தெரியல, பேசிட்டு கேளு.
ஒன்னும் அவசரம் இல்ல, நல்லா யோசிச்சு நாளைக்கு சொல்லுங்க. நான் போயிட்டு வரட்டா?
என்னடா அது?
மாமா ஆட்ட ஆட்டத்தை பார்த்தா அவளை இந்த ஜென்மத்துக்கு வீட்டை விட்டு அனுப்ப முடியாது போல் இருக்கே.
விளக்கமா இருக்கு.
விளக்குமாறா? அதுவா விடுதலைக்கு விட?
கழுத போ.
போங்க போங்க.
வேண்டாம்டா வேண்டாம்டா, விளக்குமாறு வச்சிருக்கா.
விளக்கு மரம் முக்கியம், விளக்கம் தான் முக்கியம்.
கரெக்டா அடிச்சா நாளில் வாங்கணும்.
அம்மா,
ஆ, என்ன வேணும் உங்களுக்கு?
அண்ணன் பெரிய அறிவாளி, ஆனா ஒரு சந்தேகம் தீர்த்து வைங்களேன்.
ஆமா, ஒன்றும் இல்லைம்மா, அது ஒன்றுங்க, ஒரு சின்ன
என்னது?
சொல்லுங்க.
விடுகதை. அந்த விடுகதைக்கு விடை தெரியணும் சொல்றீங்களா? அதாவதுங்க, ஆம்பளைக்கு ஒரு தடவை உபயோகப்படும், பொம்பளைகளுக்கு வந்து ரெண்டு தடவை உபயோகப்படும்.
ஏ மாமாய்,
அவனை எதுக்கு கூப்பிடுற?
ஐயோ, அறுவடை எடுத்து விட்டு வரான்.
ஏய் ஓடாதீங்கடா.
ரெண்டு பேரையும் வெட்டத்தான் போறான். யாராவது ஒருத்தன் பொழைச்சுக்கலாம். நீங்க அப்படி போங்க, நான் இப்படி போறேன்.
அப்படியா?
சீக்கிரம்.
அப்ப இவனை துரத்துப்பா, விடாத வெட்டு.
என்ன மாமா?
என்ன மாப்பிள, விடை கிடைச்சதா?
ஒண்ணுமே கிடைக்கல.
ஆட போப்பா. மாப்பிள,
குழந்தைகளா, நீங்க மாடசாமியோட பொண்ணுங்க தானே?
ஆமா மாமா.
மாப்பிள, குப்பனை பாத்தியா?
ம்
வயசானாலும் என்ன காரம் போலிப்பா, ஊறுகாய் ஜாடியோட பேசிட்டுக்காரு.
மாமா, எங்க அப்பா அப்படியேப்பட்டவர் இல்ல.
இப்ப நான் என்னப்பா சொன்னேன்?
அது ஆம்பளைக்கு ஒரு தடவை பயன்படும், பொம்பளைங்களுக்கு ரெண்டு தடவை பயன்படும். என்னது?
ஐயோ போங்க மாமா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கேலியும் கிண்டலும் தான்.
விட கிடைச்சிருச்சு போல இருக்கு. வாப்பா நீ. ஓய் அம்மாய், என்ன வயசு பிள்ளைகள் நைஸ் பண்ணிருந்த மாதிரி இருந்தது?
அதான் அந்த பிள்ளைகளை என் கூட வந்து வீட்டுல இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஆ கேட்கல கேட்கல, உங்களை யார் கேட்க முடியும்? இப்ப என்ன வரண்டாளுகளா? வேற வீடு பார்க்கணுமா? ம் ம்
விளக்கமா தள்ளி குடிக்கார பேல. எப்ப உனக்கு ஏதாவது விவரம் தெரிச்சா?
யாருக்கும் தெரியலையாப்பா.
உனக்கு
நான் கிட்ட போனாலே ஒருத்தி என் கூட பேச மாட்டேங்கிறேன் மாமா.
நியாயம் தானே? முதல்ல சோப்பு போட்டு குளி, வா போலாம்.
ஒரு பத்து ரூபா கொடுங்க.
வா, பார் சோப் வாங்கி தரேன்.
அம்மா குழந்தை.
குழந்தை
ஏ ஏழு ஏழு வயசு ஆகுது, குழந்தையா பேர் சொல்லி கூப்பிடு. நாகஜோதி, அது பேருங்க மாமா.
ஆ
நாகஜோதி.
ஹை, என்ன நான் சொன்ன விடுகதைக்கு விடை கிடைச்சிருச்சா?
அருவா கதையை சொல்லாதீங்க.
ஆ கிடைச்சது
ஏய், நீ ஏன் சொல்லுமா?
அது வேற ஒண்ணும் இல்ல, பச்சை தென்னை மட்டை.
ஆ அப்படி
பொம்பளைங்களுக்கு சமைஞ்ச போதும் சுடுகாட்டுக்கு போகும்போதும் உபயோகப்படும். ஆம்பளைங்களுக்கு சுடுகாட்டுக்கு போகும்போது மட்டும்தான் உபயோகப்படும்.
இவ்வளவு தானே?
இல்லை இல்லை, அது நல்லா தானே இருக்கு, என்ன செய்யற?
மாமா. பொழுது போக வேண்டாமா?
ஆ இந்தா, இதை சரி பிடிச்சி வாசிக்கிட்டு நான் சாமி கும்பிட போறேன். தப்பா வாச்சுன்னா வாயை கிழிச்சு விடுவேன்.
நான் எப்படி வாச்சாலும் உங்களுக்கு தப்பாக தான் தெரிய போகுது. ஐயோ
நாகசோதி, ஆம்பளைங்க சோறாக்கி தின்ன ருசி கண்டுட்டாங்கன்னா அப்புறம் பொம்பளைங்க அருமை தெரியாமையே போயிடும்.
ம்,
இப்படியே விடலாமா?
கூடாது.
முதல்ல சோத்துல கைய வைக்கணும்.
ம்
இந்த தவலை வச்சு தான் இதை சாதிக்க முடியும்.
ம் தவளு
எங்க அந்த தவலு? தவலு
பாட்டி. ம், பெரிய வித்வான் போல இருக்கு, சுத்தி சுத்தி வாசிக்கிறாரு.
வாசிக்கிறானா? களவாணி பைய. நம்ம என்ன பண்ண போறோமோன்னு கண்ணை முடிக்கிட்டு யோசிக்கிறான். இவனை வாசிக்க விடக்கூடாது. மடக்கு மடக்கு மடக்கு.
ஆ
ஒன்றும் இல்லை மாமா, சுத்தி பிடிக்கிற, நீங்கள் சாமி கும்பிடுங்க.
நீ வாசி வாசி.
சும்மா இருங்கம்மா.
மடக்கு மடக்கு.
ஏண்டா
வருது வருது வருது.
சாமி கும்பிடும் போது வாசிக்க சொன்னேன் இல்ல?
வாசிச்சிருங்களா? நல்லா இல்லைங்க மாமா.
ஒரு வாத்தியத்தை எடுத்தா வாசிக்கிறதுக்கு வக்கு இல்லை. நீ எல்லாம் ஒரு வாத்தியக்காரன்.
ஆமாங்க.
ஆமாவா இல்லைங்களா?
இல்லை இல்லைங்க. ஆமாங்க. இல்லைங்க இல்லைங்க. ஆமாங்க.
என்னடா பண்ண?
சளி பிடிச்சிச்சு மாமா.
செருப்பு பிஞ்சு போய் வெளியில சாராயம் குடிச்சிட்டு சுத்து.
சரி இல்லைங்க.
சரிங்களா? கழட்டி விட்டுருக்கேன், ஜாக்கிரதை.
செருப்புங்களா மாமா? ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
இப்போ உங்களுக்கு திருப்தியாமா?
ஏன் ரொம்ப திட்டாரா?
ரொம்ப திட்டினாரா? செருப்பை கழட்டி அடிக்கல, மற்ற எல்லாம் நடந்துருச்சு.
வேணா அடிக்க சொல்லுவோம்.
கிண்டலா? இதை வாருமா, உங்க ரெண்டு பேர்த்துடைய சாவகாசமா நான் வெளியே போங்க.
ஏன் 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 எப்பா?
நான் திருந்திட்டேம்மா, பத்து நிமிஷம் ஆச்சு.
அட்டங்க அப்பா, பத்து நிமிஷமா திருந்தியாச்சா?
அவசரப்பட்டு திருந்துறாதீங்க, இனிமேதான் வேலை இருக்கு.
ஆமா,
இதை வாருமா, இனிமேல் உங்களால் என்னை அசைக்க முடியாது.
அசைக்க இப்ப பாரு, அசைக்கிறேன்.
முடியாது. ம் ஆ ஐயோ, ஒரு கோட்டை கண்ணில் காட்டினாலே நான் சுவிட்ச் ஆஃப் ஆயிருவேன். நீ ஒரு புள்ளையே கொண்டு வந்து ஆட்டுறீங்களே. ஆமா, இதுல இருக்கிறது பூரா எனக்கு தானே.
நாங்க சொல்றதெல்லாம் நீ செஞ்சுட்டு வந்துட்டீன்னா இது புல்லா உனக்கு தான்.
என்ன பண்ண சொல்லுங்க? இந்த வீட்டுக்கு தீ வைக்கணுமா? வச்சிருவோம். ஆ
ஐயய்ய, அதெல்லாம் வேண்டாம். அதான் நீ சொல்லு.
மாமா செஞ்ச சாப்பாடு ருசியா இருக்க கூடாது.
ஆமா, குழம்புல உப்பள்ளி கொட்டணும்.
ம்.
ஐயோ, நீ என்ன அடிக்கடி எங்க மாமன் கிட்டவே என்னை சிக்க வைக்கிற?
அப்ப நீ செய்ய மாட்டியா?
ஆ
அந்த தவளு விஷயத்த உன் மாமா கிட்ட எடுத்து விட்டுருவோம்.
ஐயோ, ஒரு பக்கம் தவுளு, இன்னொரு பக்கம் தண்ணி. சரி கூட கோயந்தா, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கிறதே கொஞ்ச நாள். இதுல எதுக்கு வயிறாக்கி விரும்பலாம்? அடி வாங்குறது நாய் போச்சு, குடிச்சிட்டே வாங்கிக்குவோம், வழியாவது வச்சுவோம்ல. இப்போ கொடுங்க.
ஆஹா.
ம்
போய் செஞ்சுட்டு வா, அப்புறம் கொடுக்குறேன்.
போகணும்.
ஆ, போட்டு வா.
ம்.
ஆ, கண்டிப்பா.
ம்
ம் ம் ம் போடு.
ஆ.
அப்பா, போட்டா போட்டா.
மனுஷன் மனாத.
வா வா, வர்றதுக்குள்ள ஓடிடுவோம்.
ஐயோ, அவர் வந்து சாராயம் கொடுக்கணுமே.
அடி போடி, இதை காட்டி காட்டி தான் அவனை கொக்கி போடணும். இதை வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து செலவு சாஸ்தியா போயிருச்சு.
ஆ.
நம்ம காரியம் ஆயிருச்சுல, வா வந்து ஓடிடுவோம்.
Success success escape. சே, நாம மாமனுடைய சாம்பார்ல தான் உப்பு போட்டோம், இது ரெண்டும் சேர்ந்து நம்ம சந்தோஷத்துல உப்பு போட்டுச்சே. ஆ
ஐயோ, தூங்காத, சரியா உட்காரு.
ஆ
பொண்ணு பார்க்க வந்த இடத்துல இப்படி பட்ட பகல தூங்குறீங்க, உன்னை நம்பி எப்படி பொண்ணு கொடுப்பாங்க?
அது நைட்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நாத்திரம்.
உங்க ரெண்டு பேத்துல யாரு மாப்பிள?
ஆ எனக்கு இந்த பொண்ணே வேண்டாம்.
ஏன்
ஏன்னா எல்லாம் உன்னாலதான்டா.
ஐயோ
இது ஒரு மூஞ்சி, இது ஒரு முகரை, இது ஒரு கை, இது ஒரு காலு, நீ ஒரு மன்மத குஞ்சு. நீ என் பக்கத்துல உட்கார்ந்தனால யார் மாப்பிள்ளை அவருக்கு சந்தேகம் வந்துருச்சா? இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்து நான் என்ன பண்ண போறேன்?
அண்ணா, அண்ணா கோவப்படாதீங்க.
வேண்டாமா, இந்த பொண்ணே வேண்டாம். தட்டை எடுத்து கிளம்பு, தேங்காய் கடையில் கொடுத்து காசு வாங்கிக்கலாம்.
என்னண்ணா இவ்வளவு தூரம் வந்துட்டு
அப்ப இவனை தள்ளி உட்கார சொல்.
நீ கொஞ்சம் தள்ளி உட்காரு.
இவர் தான் மாப்பிள்ள. இன்னைக்கு பூரா பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஏன்டா?
எச்சி உரிச்சு, வாயில எச்சி உரிச்சு.
ஆ என்னங்க இது? பொண்ணை வர சொன்னா கும்பலா வந்து எல்லாரும் குனிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க.
அதுல பாருங்க மாப்பிள்ள, இந்த ரெண்டு பிள்ளைகளுமே ரெட்டை பறவைங்க. கட்டினா ரெண்டு பேரும் ஒருத்தனத்தையும் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. அதனால நீங்க ரெண்டு பேருமே கட்டிக்கங்க.
இவன் தவளை ஒழுங்கா வசிக்க மாட்டான். ரெண்டும் கட்டி இவன் என்ன செய்ய போறான்? இதை கெடுத்தே ஆகணுமே.
பொண்ணு வாங்கினா இன்னொரு ஃப்ரீயா? நல்லா இருக்குது அது. இந்த தட்டை மாத்திக்க வாங்க.
இருங்க, வாங்க. இந்த ரெண்டு பொண்ணுகளுக்கு ஏதோ குறை இருக்கு, அதான் உங்க தலையில கட்ட பாக்குறாங்க.
டேய் உர்றாடே, எங்கிட்ட இல்லாத குறையாடா. டேய் இந்த ஜென்மத்தில் எவனும் எனக்கு பொண்ணு தர மாட்டான்டா. ரெண்டும் ஓகே கூட்டு ஓடி போறேன்டா.
அதுல என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க கண் கலங்கனா அதை பார்த்துட்டு அவங்க உயிரோட இருக்க முடியுமா சொல்லுங்க?
ஏ அழுகாதேடா. சரி வேணா அவங்க அப்பா கிட்ட போய் பேசிட்டு வா.
பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ இந்த பயலுக்கு நம்ம மேலே எவ்வளவு பாசம். ஆ எல்லாம் சொல்லிட்டியா ராஜா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
உள்ள எங்க போறாரு? கல்யாணத்துக்கு முன்னாடி சீர் கொடுக்க போறாரா?
இருந்தாலும் இருக்கும்,
சீரெல்லாம் எக்கச்சக்கமாக வரேன், ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துங்கப்பா.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்பா, மாப்பிள்ளை எங்கப்பா?
ஏதாவது பேசுனீங்க வெட்டி போடுவேன் வெட்டி.
வாங்க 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 வாங்க.
வணக்கம் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, நீங்க எந்திருக்கிறீங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஏய் கும்பிடு எங்க மாமனுக்குயா.
ஆ போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். ஏதோ என்ன நம்பி இங்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த இடத்துல எந்த குறையும் இருக்காது. இந்த பத்துக்கு எட்டு இடத்துல நீங்க படுத்துக்கலாம், சாப்பிடலாம், குளிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
அப்ப ஒண்ணுக்கு ரெண்டுக்கு
உங்களுக்குள்ளார அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஏன் நாளைக்கு ஆட்டத்தை இங்கேயே வச்சுக்க. மாமா சாமான் சட்டெல்லாம் போற இடத்துல இப்படி ஜனங்களை அடைச்சு வச்சிருக்கானே, நான் எப்படி மாமா வாசிக்க முடியும்?
இத பாருப்பா, இன்னும் இருபத்தி நாலு செட்டு வருது. அவங்களும் கூட இங்கதான் தங்கியாகணும்.
என்னது இன்னும் இருபத்தி நாலு செட்டா? எங்க அண்ணன் இங்க தங்க மாட்டாரு, வேற பங்களா பாரியா?
ஏய் ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்க இங்கேயே தங்குறோம். உங்க வேலையை பாருங்க.
பூனை அடே யோ என்ன மியா? ஏ எங்களுக்கு படுக்கிறதுக்கு ஒழுங்கா ஒரு இடம் இல்லை, பீத்த பாய் அவங்களுக்கு மட்டும் என்ன அவ்வளோ வசதி போகுது? சே என்ன இழிப்பு.
அவ்வளவு நீயும் ஒன்னாடா. பூ மாதிரி இருக்கிற முகத்துக்கு இந்த புல்லு முளைக்கிற முகத்துக்கு வித்தியாசம் இல்லையா? நீ வந்து அரை நாள் ஆச்சு, உன்னை பாக்குறதுக்குன்னு ஏதாவது ஒரு நாய் வந்ததா?
அதான் நீ வந்திருக்கியே.
நாய் நாய் கட்டி பிடிச்சுக்குது. இத பார், அவ வந்து அரை செகண்ட் ஆகல, எத்தனை பேர் பார்க்க வர்றாங்கன்னு பார்.
மொட்டை அடிச்சா சேவிங் ஃப்ரீண்ணே.
சேவிங் பண்ணா
உங்களுக்கு மொட்டை ஃப்ரீண்ணே.
அப்படியா? அப்போ மொட்டையடி சேவிங் பண்ணி கழுத்தில் ஒரு உத்தராட்சி கொட்டையை மாட்டி விட்டுரு. அப்படியே கையில் அலுமினி பாத்திரத்து கொடு. நான் பரதேச மாதிரி பிச்சை எடுத்துட்டு வந்து உனக்கு பாதி கொடுக்குறேன்.
ம்,
பொண்ணு பார்க்க போறேன்டா, நல்லா நைஸாக வெட்டி விடு.
பொண்ணு பார்த்து என்னென்ன கிழிக்க போறீங்க?
ஆ ஊர் உலகத்தில் நீங்கள் என்ன கிழிக்கிறீங்களோ அதுதான்.
அங்கே பாருங்க கிழிச்சிட்டு வர்றத.
ஏவன் அவன்? ஆடு ஏ ஒத்து, என்னடா அது கருமா?
என்ன பாக்குற? ரெண்டு என் பொண்டாட்டி தான். இப்பதான் கல்யாணம் ஆச்சு. என்ன இருந்தாலும் வயசுல பெரியவர், அப்பிச்சிட்ட ஆசீர்வாதம் வாங்க. போங்க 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 கண்ணுங்களா.
நான் ஆப்பிச்சியா? சீக்கிரமா பிரிஞ்சிருங்க. டேய் மடங்க. டேய், அன்னைக்கு பொண்ணு பார்க்க போகும்போது என்ன சொன்னேன்? பொண்ணு ரெண்டு பேத்துக்கு வீக்னஸ் இருக்கு, இவளை கட்டிட்டா குடும்பம் உருப்படான்னு சொன்னீங்களே. இப்போ எப்பறம் அவளை நீ கிளம்புன?
அவங்க அப்பன் கட்டிக்க கட்டிக்கன்னு காலில் விழுந்த ஆளுதான், அதனால தான் கட்டிக்கிட்டேன்.
அவன் காலில் விழுவாடா. நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
அன்னைக்கு அவன் காதில் போய் என்னடா சொன்ன?
சொல்லலையே.
டேய், என்னுடைய உண்மையான வயசு சொன்னியா?
ஆஹா ஆஹா இல்ல.
தாய் தாப்பு இல்லாதவன் சொன்னியா? ஊர் சுத்துவான்னு சொன்னியா? சம்பாதிக்க துப்பு இல்லாத சொன்னியா?
ஆஹா ஆஹா இல்ல.
குடிப்பான்னு சொன்னியா? பொம்பளை சாவாசம் இருக்குன்னு சொன்னியா? வேற என்னடா சொன்ன?
நான் இப்படி வளவளன்னு பேச மாட்டேன்.
ஆ என்ன?
சுருக்கமா ஒரே வார்த்தை சொன்னேன். உங்களுக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன். அடிக்கார முட்டுக்கிட்டான். அடியே, வலது காலை எடுத்து வச்சு வாங்க. இனிமேல் தான் நம்மளுக்கு இன்ப வாழ்க்கை ஆரம்பம். அன்னாருக்கு அஞ்சலி. ம்.
அட பாவிகளா, மாலையை போட்டு போயிட்டே நீ. ஏன்டா நான் முடிஞ்சிட்டேனே முடிவு பண்ணிட்டேன் நீ. டேய், நீ எப்படி வாழ்ந்துன்னு பாத்துறேன்டா.
அந்த புள்ளதான் சொல்லி கொடுக்கலாம்ல, ஒழுங்கா ஆடு.
ஏ உள்ள மனோரஞ்சிதம், இந்த பிள்ளைக்கு ஆட்டம் கத்து கொடுத்துக்கிட்டு இருக்க, இது நமக்கு ஆகாத கோஷ்டி, துரோகி கோஷ்டி.
ஓய் உருமி,
போடுறி அவன.
போடுவ போடுவ,
பாவண்ண ஆட்டம் கத்துக்கணும்னு சொல்லிச்சு.
நீ தான் பாவம். வீட்டுக்கு போ, போ வீட்டுக்கு
மனோரஞ்சிதா
மனோரஞ்சிதம் நீரு.
போ.
போகாத போகாத.
இவங்களுக்கு எது தவுளு? அதே குச்சி, அதே தோளு, அதே கட்டை. அது எங்க வீட்டு தவுளு.
ஆமா, உங்க வீட்டு தவளுதான். நாங்க இப்ப விலைக்கு வாங்கிட்டோம்.
விலைக்கா? எவ்வளவுக்கு?
பத்து ரூபாய்க்கு.
பத்து ரூபாய்க்கா? யாருக்கிட்ட?
தாடிக்காரங்கிட்ட.
தாடி
இனிமே வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உன்னை தலைகளை கட்டி உரிச்சு விடுவோம் படவா. போ வெளியே.
கொஞ்சம் இருங்க
சொல்வார் வச்சு கேட்காதீங்க மாமா.
அண்ணா, இந்த கதை துணியா அவர் தான்.
இந்தா இதையும் தூக்கிட்டு போ. இனிமே இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது.
மாமா மாமா, இந்த நாய்க்கு உங்களை விட்டா வேற கதி ஏதுங்க மாமா? மாமா ஏதோ பச்சை புள்ள தெரியாம செஞ்சிடணும் மாமா.
பச்சை பிள்ளையா? யார் அது?
நான் தானுங்க மாமா.
அண்ணா, இந்த பச்சை புள்ள சாராயத்தை குடிச்சிட்டு ஒளிச்சு வச்ச பாட்டிலு.
மாமா, குழந்தை வந்து பாட்டில் இப்படி பாலை குடிக்கிறது இல்லைங்களா, அந்த மாதிரி.
இனிமே பச்சை தண்ணி கூட கிடையாது. போ.
ஓஹோ, உங்களுக்கு தான் தொழில் இருக்கா? எங்களுக்கு கைவச கலை இருக்கு. எங்களுக்குன்னு ஒரு வீதி, அதுல ஒரு மரத்தடி, எங்களுக்கு ஒரு மக்கள் கூட்டம். நான் ஒரு பெரிய கலைஞர் நிரூபிச்சு. மாமா நீங்க இன்னும் உள்ள போகல மாமா, சொல்றேன் இல்லையாடா?
உன் மூஞ்சி குரங்கு குட்டதான் வரும். நீ அங்கேயே போ.
மாமா
போடா, தேடு போடா.
மாமா, வயசு தான் ஆகுது, தவிர கொஞ்சம் கூட இறக்கு புத்தியே கிடையாது. ஏட்ரா, நான் இல்லாம நீங்க எல்லாம் எப்படி ஆடிறீங்கன்னு பாத்துறேன். வாடா.
ஏய், ஏன் மூசு மூசு அழுகிற? உனக்கு சோறு போடலையா? துணி எடுத்து கொடுக்கலையா? வீடு வாசல் இல்லையா?
அதெல்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்லையே, நீ அங்கேயே ஓடி ஓடி போயிடுறியே.
என்னங்க என் வீட்டுக்கு வாங்க, எவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க தெரியுமா?
ஏய் நிறுத்து நிறுத்து, என்ன இது இளவு விடுமாறு ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்?
வீட்டுல பிரச்சனைப்பா.
பிரச்சனை இல்லாமையா இருக்கேன். பிரச்சனை என்னன்னு சொல்லுப்பா, அப்பதானே நான் பூந்து விளையாட முடியும். ஆ
இல்லப்பா, இவ வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆச்சு.
ஓகே.
இன்னைக்கு தேதி முப்பது.
ஆ
அடுத்த மாசம் அவ மாசம். அவளோட சேர்ந்து நான் ஆனந்தமா வாழ வேணாமா? அது கழுகுறா.
ஒரு மாசம் பூரா இங்க, அடுத்த மாசம் பூரா இங்க, ஷிஃப்ட் முறையில் வாழ்ந்துருக்கே நீ.
ஆமா
விஷயம் சொல்லவே இல்லையே, இதனாலதான் பிரச்சனை வந்துருக்குதா?
ஆமா,
இப்போ நான் எதுக்கு இருக்கேன்? நான் எதுக்கு விட
மாச பிரச்சனை தீர்த்துருங்க.
பெருசு. இந்த மாசம் முப்பத்தொன்னு தேதியாச்சே, நாளைக்கு தானே மாசமே முடியுது.
என்னது?
கணக்குப்படி அவன் நாளைக்கு தான் அங்கே போகணும்.
ஐயோ, அது எனக்கு தெரியாம போச்சு.
இப்ப தெரிஞ்சிருச்சுல, விடாத.
எந்திரி எந்திரியா,
இருமா இருமா,
ஆட இப்படி வாயிலே சண்டை போட்டா எப்ப முடியறது?
வாயா அந்த பக்கம்
இருங்கடே.
வீட்டுல அருவாமனையில இல்லையே.
வாயா, என் வீட்டுக்கு வாயா.
அந்த தாடிக்கிற பத்தி கேட்காதீங்க, சொன்னா கேளுங்க. ஏய் ஏய், ஐயோ குண்டு வச்சுட்டானே.
விடுறியாரா? விடுறி. உசுரே போனாலும் சரி, நீ அவ வீட்டுக்கு வந்துடுற.
ஐயோ டேய் டேய், ஐயோ கண்ட இடம் பண்ணி இழுக்கிறாங்க. ஐயோப்பா
ராசாத்திகளா, மூங்கில வச்சு கட்டுறதுன்னு முடிவாகி போச்சு. அதுக்காக புருஷனை நான் தான் கவனிப்பேன், நீ தான் கவனிப்பேன் காலை பிச்சு பிச்சு எடுத்துடக்கூடாது. காலை பங்கிக்கணும். சிரிச்சே, நீ இந்த காலை மட்டும் தான் கவனிக்கணும். பெருசே, நீ இந்த காலை மட்டும் தான் கவனிக்கணும். ஆனா யார் கவனிக்கிற கால் சீக்கிரம் குணமாகுதோ அவதான் பத்தினி. அவ மேலதான் தம்பிக்கு பிரியம் வரும். ஏண்டா ராசா, ஏண்டா ராசா,
இல்ல இல்ல, நான் யார் மேலையும் பிரியம் இல்ல. இல்ல, ஐயோ டேய் தாடி விடுறா. ஐயோ காலை உடைச்சு விட்டானே.
ஏண்டா எய்ட்ஸ் அந்த மாதிரி கத்துற?
சாமி, என் புருஷனுக்கு காலு ஒடிஞ்சிருந்து தேவலையா போச்சு. அவர் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க.
முடியாது, முதல்ல என் பக்க கால் தான் சரியாச்சு. எனக்கு தான் முதல்ல அர்ச்சனை பண்ணணும்.
அதெல்லாம் இல்ல, என் பக்கத்து காலதான் முதல்ல சௌரியமாச்சு. தேங்காய் பழத்தை புடிங்க.
முடியாது, எனக்கு தான் முதல்ல பண்ணணும்.
இங்க பாருடி, கோயில்ல வந்து தகராறு பண்ணாத, அப்புறம் கோயில்ல கூட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு
ஏய் வாய மூடுறி.
ஐயோ, ரெண்டு கூட ஒன்னா கொடுங்க, ஒரே நேரத்துல ரெண்டு அர்ச்சனை முடிச்சிடுறேன்.
அடியே, இப்ப என்னடி பண்ணுங்கிற?
சபாஸ், சரியான போட்டி.
தாண்டி வாங்குவேன்.
நான் தாண்டி வாங்குவேன்.
வயசுல மூத்தவடி நானு.
இருக்கட்டுமே, அதனால என்ன?
சீச்சே மாமா, என்ன இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க?
என்னது என்ன கையை நீட்டி நீட்டி பேசுற?
ஆமாப்பா, வேற வேற புருஷனுக்கு வாழ்க்கப்பட்டு பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தாலே ரெண்டு பொம்பளைங்களுக்குள்ள சண்டை வரும். இவங்க ஒரே புருஷனுக்கு வாழ்க்கப்பட்டு ஒரே வீட்டுல இருக்காங்க, இவங்களுக்கு சண்டை வராம என்ன? உனக்கு ஒண்ணும் தெரியாதப்பா. உங்க அப்பா உன்னை எப்படி வளர்த்துருக்காரு மண்ணு.
இது இது ஏன் தட்டுடி?
குடுறி என் கூட முதல்ல குடுறினா
தொலைஞ்சு போ.
இளையவளாச்சேன்னு பார்த்தா ரொம்ப தான் எகுறான். முகர கட்டைய பாரு.
அம்மா சாரி, நீ மூத்தவளா இளையவளா?
நான் மூத்தவ.
ஏமா, மூத்தவ நீ இருக்கும்போது இளையவ வைத்தியம் பார்த்த கால சீக்கிரம் குணமாச்சுன்னா உன் புருஷன் உன்னை எப்படி மதிப்பான்? உன் மேல பெரியமா இருப்பானா? அவளையில கொஞ்சமா அப்படி கேளு.
ஐயோ, இப்ப நான் என்னங்க பண்ணணும்?
சீக்கிரமா வீட்டுக்கு போ. வீட்டுல உலக்கி இருக்கா?
பெரிய உலக்க இருக்கு,
வெரி குட். அதை எடுத்து சின்ன வைத்தியம் பார்த்து நல்லா இருக்கு காலு, அது மேல டமியில் போடு.
போட்டுடுறேன்.
ஆனா தச்சையில போட்ட மாதிரி இருக்கணும்.
அதெல்லாம் டெக்னிக்கா போட்டுருவேன், கொஞ்சம் வழி விடுங்க.
வெரி குட், போ. என்ன இவ வேண்டாம் நீங்க.
ஏ இரு இரு. ஏமா நீ சின்னவளா பெரியவளா?
சின்னவ.
அப்பா அவ பெரியவா கிளவி.
ஆ
அவ வைத்தியம் பார்த்த கால் சீக்கிரம் நல்லா ஆயிடுச்சுன்னா உன் புருஷன் உன்னை மதிப்பானா? உன் மேல பெரியமா இருப்பானா? அவ நடையில சுத்திட்டு பா. சும்மா அப்படி கேளு.
ஐயோ, நான் என்னங்க செய்யணும்?
சீக்கிரம் வீட்டுக்கு போ.
ஆ
வீட்டுல கோடாலி கடப்பாறை ஏதாவது இருக்கா?
இருக்கே.
Very good. அதை எடுத்து.
எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ சிறு சின்ன ஃபயர் மாதிரி இருக்கே.
இதெல்லாம் பாவம் இல்லையா?
எதை பாவங்கிற? என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாது மாப்பிள. இது வரைக்கும் எவனும் எனக்கு பொண்ணு கொடுக்கல, இனிமேல எவனும் கொடுக்க மாட்டான். இடையில ஒரு குறும்பட்டை கொடுக்கலான்னு முடிவு பண்ணா இவன் குறுக்கு வந்து கடுத்து போட்டான். எனக்கு ஏஷன் தான்பா.
நான் உன்னை சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
எதுக்கு மாப்பிள நினைக்கிறேன்?
நீ ரொம்ப மோசமான ஆள்.
இதை துப்பாவும் சொல்லியிருக்கலாம். நம்ம ஊர்ல நம்மளை தவிர எல்லா பசங்களும் டீசென்ட் ஆயிட்டாங்களே.
ஐயோ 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 ஐயோ, ரெண்டு பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டது தப்பு தான். இனிமே இந்த காரியம் செய்ய மாட்டேன். என்னை விட்டுருங்க, நான் சாமியாரா போயிடுறேன். காசியோ ராமேஸ்வரமா ஓடிடுறேன். என்னை விட்டுருங்கடி.
ஓடினான் ஓடினான் என் அன்பு சகோதரன் அன்றாரோடு வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினான். டேய் அப்படியே போனேன்னா அடுத்த தெருவில் இன்னும் ரெண்டு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அவங்களையும் பேசி முடிச்சுக்க. நாலாயிரம் எனக்கு ஆயிடுச்சு. வேண்டாம்டா, இந்த ஊர் ஒரு மாதிரியான ஊர்னு ஏற்கனவே மாமன் சொல்லியிருக்காரு. எதுக்கு வம்பு? பேசாம முடங்கலவா.
உலகமே தெரியாம இருக்கியே, மனுஷா இருந்தா நாளும் தெரிஞ்சுக்கிறணும்.
எங்க போய் தெரிஞ்சுக்கிறது?
காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன்,
ஆ அங்க பாரு. ஆ பாத்துக்கிட்டீல்ல, வா விசாரிப்போம்.
என்ன தலைகள் நடந்து வந்துருக்கேன்.
அதுதான் விசாரிப்போம்.
அது எதுக்குப்பா வம்பு?
அட வாப்பா, அட நான் இருக்கேன்ல.
அட வேண்டாம் உடப்பா, அட வேண்டாம் உடப்பா, நான் தண்ணி அடிக்கிறேன்.
ஆ
அத கேட்டு வாங்கி போன அந்த கன்னி
என்னத்துக்கு
நில்லு.
என்ன ஆ.
அண்ணே? இல்ல எல்லா மனுஷங்களும் காலில் நடந்து போறாங்க, அது என்ன அண்ணன் மட்டும் கையில் நடந்து போறீங்க?
ஏண்டா வெண்ண அண்ணன் கேக்குறாருல, பதில் சொல்லிட்டு போடா. என்ன திரும்பி வரேன்?
என்ன சொன்ன?
அண்ணன் அண்ணன்.
இல்ல இல்ல எல்லாரும் காலில் நடந்து போயிட்டு இருக்காங்களே, அண்ணன் நீங்க மட்டும் கையில் நடந்து போறீங்களே, என்ன விஷயம்?
ஐயோ அம்மா நான் இல்ல.
மாமா
ஏண்டா வெண்ண, நான் கையில நடந்து போறேன், கால்ல நடந்து போறேன், அட படுத்துக்கிட்டே உருண்டு போறேன், அதை கேட்க நீ யாரா? நான் கையில நடந்து போறதுனால தானே நீ என்ன கூப்பிட்டு விசாரிச்ச? நாலு பேர் கூடி நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. உங்கடா வெண்ணைகளா.
ஆமா, இன்னைக்கு நாலு பேர் வேடிக்கை பார்ப்பேன், நாளைக்கு அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்ல தூக்கு போட்டு தொங்கு, நூறு பேர் வேடிக்கை பார்ப்பேன், தினத்தந்திர நியூஸ் போடுவேன்.
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
போடா வெண்ண தப்பு சொல்லணும்டா.
அட விடுப்பா, இதெல்லாம் சகஜம்.
என்ன சார் ஜவ்வு கிழிஞ்சிருச்சு.
இந்த ஊரு ஏன் இப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிப்போம். வா, நாலு இடத்துல கேட்போம் வா.
அட போப்பா.